வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுக்கோட்டை ஃபாசல் நகரை சேர்ந்தவர் முருகேசன். விவசாயியான இவருக்கு மனைவி, இரண்டு மகன்கள் உள்ளனர். ஒரு மகன் பெங்களூருவில் உள்ளார், மற்றொருவர் சென்னையில் உள்ளார். நேற்று ஆடி பதினெட்டாம் பெருக்கை முன்னிட்டு வீட்டை பூட்டிவிட்டு மனைவியுடன் சொந்த ஊர் ராங்கியம் கிராமத்திற்கு சென்றார். இன்று காலை வீடு திரும்பிய போது வீட்டின் முன்பக்க கதவின் பூட்டு உடைக்கப்பட்டிருந்தது. உள்ளே சென்று பார்த்தபோது பீரோ உடைத்து நூற்று அறுபது சவரன், மூன்று லட்சம் ரொக்கம் மற்றும் வெள்ளிப் பொருட்கள் கொள்ளை போனது தெரிய வந்தது. கொள்ளையர்கள் வீடு முழுவதும் மிளகாய் பொடியை தூவி சென்றிருந்தனர். திருக்கோணம் போலீசார் தனிப்படை அமைத்து கொள்ளையர்களை தேடுகின்றனர். வீடு முழுவதும் மிளகாய் பொடி தூவியதால் மோப்பநாய் வரவழைக்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. அப்பகுதியில் சிசிடிவி கேமராக்களை போலீசார் ஆய்வு செய்கின்றனர். காவிரி ஐயாறு திட்டத்தை செயல்படுத்த வேண்டும். கொள்ளிடம் ஆற்றில் சலவை தொழிலாளர்களுக்கு படித்துறை கட்டித்தரக் கோரி பல கட்ட போராட்டங்கள் நடைபெற்றன. இதன் ஒரு பகுதியாக கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாய சங்க தலைவர் ஐயா கண்ணு தலைமையில் கொள்ளிடம் ஆற்றில் இறங்கி போராட்டம் நடைபெற்றது. இதில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் மற்றும் சலவை தொழிலாளர்கள் ஆற்றில் இறங்கி கழுத்தளவு தண்ணீரில் நின்று போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தமிழக அரசே, தமிழக அரசே, விவசாயிகளை, சலவை தொழிலாளர்களை தற்கொலைக்கு தூண்டாதே, தூண்டாதே, தற்கொலைக்கு தூண்டாதே. ஏழு கோடி ரூபா பணத்தை கொடுத்து கட்டி அதை ஒழுங்காக கட்டாம அழகரி பொறுத்துக்கிட்டு அது கீழே உடஞ்சி போயிடுச்சு. அதனால நூறு இரநூறு ஆண்டுகளாக சலவை தொழிலாளர்கள்லாம் சலவை பண்ண இடம் வந்து ஐம்பது அடி பள்ளமாக போயிடுச்சு. இப்போ சலவை தொழிலை செய்ய முடியல. ஒரு பக்கம் இந்த காவிரி வெள்ளை வெள்ளை நீர் கடலில் போகாமல் ஐயாத்தில் நினச்சி விட்டா ஒரு அஞ்சு லட்சம் ஏக்கர் விவசாயம் சாவடியாகும். நிலத்தடி நீர் மட்டம் நூறு அடிக்கு போனது, ஆயிரம் அடிக்கு போனதெல்லாம் ஐம்பது அடிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் அரசு செய்ய மாட்டேங்குது. இங்கே வந்து தகுதி இல்லாதவர்களை அரசாங்க பணத்தை ஏழு கோடி ரூபா போட்டு இந்த தடுப்பணையை கட்டி உடைக்க விட்டு சலவை தொழிலாளர்கள் பொழப்பு இல்லாமல் ஆக்கிருச்சு. இதை பல முறை நம்ம கலெக்டர்கிட்டும் சொன்னோம், முதலமை அமைச்சர்கிட்டையும் சொன்னோம், அவங்கெல்லாம் கேட்கல. அதனால இங்கே சாகு வரை இன்றைக்கு உண்ணாவிரதம் இருந்து இப்போ இந்த பாலம் நூறு கோடி ரூபா கட்டி கட்டியிருக்காங்க. இந்த பாலத்தை, இந்த பாலம் பாருங்கள், அதுவும் இடிஞ்சு விழுவ போகிற சூழ்நிலைக்கு வந்துருச்சு. அப்படியே உட்கார போகுது. பாருங்கள், அங்கே அந்த வாட்டர் குடிநீர் பாலம் எப்படி உட்காந்துச்சோ அது மாதிரி இதுவும் உட்காரத்துக்கு ஒரு வழியை உண்டாக்கிட்டாங்க. இதை சரி செய்யணும். சரி செய்யலைன்னா சாகு வரை இங்கே போராட்ட இடத்துல நாங்கள் உட்காந்துருக்கோம். தடுப்பணை என்பது எப்படி இருக்கணும்னா கீழே நாற்பது அடியில் இந்த காங்கிரீட் போட்டு ஸ்ட்ராங்காக இருக்கணும். பத்து அடியில் போட்டு கட்டுறது தடுப்பணையா?
கிடையாது. ரெண்டாவது காங்கிரீட் போ இரும்பு கம்பியெல்லாம் போடணுமா இல்லையா? எங்கே இரும்பு கம்பி இருக்குதுல? அப்போ வந்து ஃப்ராடு தானே அது. அப்போ கான்ட்ராக்டரும் இன்ஜினியரும் ஏமாற்றிட்டாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் சஸ்பெண்ட் பண்ணணும், ஜெயிலில் பிடிச்சி போடணும். ஏன் இப்போ இத்தனை நாளாக வந்து ரெண்டு வருஷமாக இங்கே சலவை தொழிலே பண்ண முடியல. அடுத்தது இது அடுத்தது பாருங்கள், பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுந்துடும். இப்போ இப்போ பிடபிள்யூ வந்து இது இப்போ இபியில் பெரிய டவர் லைனை வந்து எடுக்கவே முடியல, இன்னும் ஆற்றுக்குள்ளேயே கிடக்குது. அது மாதிரி இந்த கோயில் இடிஞ்சிரும். இங்கே பாருங்கள், படிக்கட்டெல்லாம் எப்படி இடிஞ்சு கிடக்கு பாருங்கள். இறங்க முடியுமா? சலவை தொழில் எப்படி பண்ணுறது அவங்க? ஒரு பக்கம் இந்த தண்ணி அங்கே திருப்பி விட்டால் விவசாயி பயனடைவான், அவனுக்கும் திருப்பி விட மாட்டேங்கிற. இங்கே திருப்பி விட்டு கடலில் போகும்போது இங்கே சலவை தொழிலெல்லாம் பாதிக்கிறாங்க. இவங்களை காப்பாற்ற வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கிறதா இல்லையா? அதை செய்யாமல் ஏமாத்துறது நியாயமா என்பதற்கு தான் இந்த போராட்டம்.
திருப்பதி ஏழுமலையான் கோயில் பகுதியில் இன்று காலை பதினோரு மணி வரை வெயில் நைய புடைத்தது. தொடர்ந்து மேகமூட்டத்துடன் வெயில் தாக்கம் குறைந்தது. மதியம் ஒரு மணிக்கு பிறகு கனமழை வெளுத்து கட்டியது. ஒரு மணி நேரம் வரை மழை நீடித்து பூமியை மட்டுமல்ல ஏழுமலையானின் பக்தர்களின் உள்ளங்களையும் குளிர்வித்தது. கோயிலில் தரிசனம் செய்ய வந்த பக்தர்கள் மாட வீதியில் அமைக்கப்பட்ட நிழற் பந்தலில் தஞ்சம் புகுந்தனர். மழை படிப்படியாக குறைந்ததும் புறப்பட்டு சென்றனர். திருப்பதியில் கடந்த இரண்டு நாட்களாக வெயில் வாட்டி வந்த நிலையில் இன்று பெய்த கனமழையால் குளிர்ந்த சீதோஷண நிலை நிலவுகிறது. உலக தாய்ப்பால் தினத்தை முன்னிட்டு காவேரி ஹாஸ்பிட்டல் மருத்துவர் மற்றும் ஊழியர்கள் சார்பில் திருச்சி ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் காவேரியில் தரிசனம் செய்ய வந்திருந்த புதுமண தம்பதிகளுக்கு தாய்ப்பாலின் மகத்துவத்தை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தாய்ப்பால் தொடர்பான உண்மை தகவலை கொண்ட விழிப்புணர்வு புத்தகங்கள் வழங்கினர். தாய்மார்கள் தாங்கள் நம்பும் சில தவறான நம்பிக்கைகள், குறிப்பாக பல தாய்மார்கள் தங்களது அழகை கெடுக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் தாய்ப்பாலை தவிர்க்கிறார்கள். தாய்ப்பால் கொடுப்பதால் அழகு அழியாது, உயிர் காக்கும் அருமருந்துதான் தாய்ப்பால் என்பதை பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தவறான அபிப்பிராயங்களை மாற்றும் நோக்குடன் இந்த விழிப்புணர்வு நடந்தது. பிறந்த நாள் முதல் ஆறு மாதங்கள் வரை குழந்தைக்கு தாய்ப்பாலே முக்கிய உணவு. இது நோய்கள் மற்றும் தொற்றுகள் வராமல் தடுக்கும். குழந்தைகளுக்கு மூளை மற்றும் உடல் வளர்ச்சிகள் கிடைக்கும். தாய்மார்களுக்கு மார்பக புற்றுநோய் வராமல் தடுக்கும். மனநலம், உடல் எடை கட்டுப்பாடு சீராக்கும். இதன் மூலம் தாய்மார்கள் பல நோய்களிலிருந்து விடுபடலாம் என விழிப்புணர்வு செய்யப்பட்டது.
தாய்ப்பால் கொடுப்பதை இன்க்ரீஸ் பண்றதுக்காக ஒரு கையேடு பச்சிளம் குழந்தை உள்ள தாய்மார்களுக்கும் புதுசா திருமணமான தம்பதிகளுக்கும் கொடுக்கறதுக்காக ஒரு முயற்சி எடுத்திருக்கோம். ஏன் இந்த முயற்சி எடுக்கிறோம் அப்படின்னாக்கா, தாய்ப்பால் கொடுப்பதனால் குழந்தை, ஏன்னா குழந்தைகளுக்கு எந்த ஒரு நோய் தொற்றோ இல்லை ஊட்டச்சத்து குறைவோ எதுவுமே வராது. குழந்தைக்கு ஒரு ஆரோக்கியத்துக்கு அதுதான் முக்கியமான தீர்வு. அது நிறைய நிறைய பெண்கள் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, தாய்ப்பால் கொடுப்பதனால அவங்களோட அழகு குறைஞ்சிருங்கிற கான்செப்ட்ல இருக்காங்க. அது முற்றிலும் தவறு. தாய்ப்பால் கொடுப்பதனால அவங்களுக்கு அழகு தான் கூடும். அடுத்த இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, தாய்ப்பால் கொடுக்கறதுனால அவங்களோட ஹெல்த்ல எந்த இஷ்யூஸும் இருக்காது. முக்கியமா மூட்டு வலி, கேன்சர் இந்த மாதிரி தொந்தரவுகளும் அவங்களுக்கு வராது. ஸோ இந்த விழிப்புணர்வை மக்கள்கிட்ட ஏற்படுத்தி தாய்ப்பால் கொடுக்கும் வீதத்தை இன்க்ரீஸ் பண்றதுக்கு தான் அந்த ஏற்பாடு. இப்போதைக்கு பார்த்தோம்னா முதல் ஆறு மாசத்துக்கு வந்து தாய்ப்பால் கொடுக்கும் வீதம் வந்து வெறும் அறுபத்தி மூணு பர்சன்ட் தான் இருக்கு. அதை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கு தான் இந்த முனைவு ஏற்பாடு எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த தாய்ப்பால் கொடுக்கறது வந்து முதல் ஆறு மாசத்துக்கு தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும். ஆறு மாசத்துல இருந்து ரெண்டு வயசு வரைக்கும் தாய்ப்பாலோட சேர்த்து இணை உணவு சேர்த்து கொடுக்கணும். இந்த இதை சக்சஸ் பண்ணிட்டோம்னா பெண்களுக்கும் பிரச்சனை இருக்காது, குழந்தைகளுக்கும் பிரச்சனை இருக்காது, சமூகத்துக்கும் அந்த பிரச்சனைகள் குறையும்.